இது அறம் எனும் கதிரில் இன்சொல் விளைநிலா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டும் வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்புநீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோர் பைங்குழல் சிறுகாலை செய். மு முளைப்பாடியார்ங்கிறவங்க பாடியிருக்காங்க. என்ன பாடலோட அர்த்தம் அப்படின்னா, இன்சொல் விளைநிலா ஈதலே வித்தாக அப்படின்னா இனிய சொல்லை விளைநிலமாக கொள்ள வேண்டும். அதில் ஈகை என்னும் பண்பை விதையாக விதைக்க வேண்டும். வன்சொல் எனும் களையை நீக்க வேண்டும். உண் உண்மை பேசுதல் எனும் எருவினை இட வேண்டும். அன்பாகிய நீரை பாய்ச்ச வேண்டும். அப்போதுதான் அறமாகிய கதிரை பயனாக பெற முடியும் என்று இளம் வயதிலேயே இச்சொற்களை செய்ய முடியும் அப்படின்னு முனைப்பாடினார் பாடியிருக்காங்க. இவங்க முனைப்பாடிங்கிற என்ற ஊரை சார்ந்தவர், சமண புலவர். இவர் பதிமூன்றாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் இயற்றிய அறநெறிச்சாரம், அதாவது இரநூத்தி இருபத்தைந்து பாடல்களை கொண்டது. அறநெறி கருத்துக்களை தொகுத்து கூறுவதால் இந்நூல் அறநெறிச்சாரல் என்று பெயர் பெற்றது. இந்நூலின் பதினைந்தாம் பாடல் நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் வித்துங்கிறது விதையை குறிக்கிறது, இனங்கிறது பெற, நிலன் என்பது நிலம்ங்கிற குறிக்குது, களை என்பது வேண்டாத செடி, பைங்கூழ் என்பது பசுமையான பயிர், வன்சொல் என்பது கடுஞ்சொல். அறம் எனும் கதிர். இன்சொல் விளைநிலா ஈதலே வித்தாக வன்சொல் களை கட்டும் வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோர் பைங்குழல் சிறுகாலை செய். முனைப்பாடினியார் பாடியிருக்காங்க. இவங்க வந்து வித்துங்கிறது விதை, ஈன என்பது பெற, நிலம் நிலன் என்பதன் பொருள் நிலம், களை என்பது வேண்டாத செடி, பசுமையான பைங்கூழ் என்பது பசுமையான பயிர், வன்சொல் என்பது கடுஞ்சொல். இனிய சொல்லை விளைநிலமாக கொள்ள வேண்டும். அதில் ஈகை எனும் பண்பை விதையாக விதைக்க வேண்டும். வன்சொல் என்ற களையை நீக்க வேண்டும். உண்மை பேசுதல் எனும் எருவினை இட வேண்டும். அன்பாக நீரை காய் பாய்ச்ச வேண்டும். அப்போதுதான் அறமாகிய கதிரை பயனாக பெற முடியும் இளம் வயதிலேயே இச்சொற்களை செய்ய வேண்டும், இச்செயல்களை செய்ய வேண்டும். இவங்க பாடினது முனைப்பாடினியா. இவங்க வந்து திருவா திருமுனைப்பாடிங்கிற ஊரை சேர்ந்தவர், சமண புலவர். இவரது காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் இரநூத்தி இருபத்தைந்து பாடல்களை கொண்டுள்ளது. இது அறநெறிகளை தொகுத்து கூறுவதால் அறநெறிச்சாரல் என்றும் சாரம் என்றும் பெயர் பெற்றது. இந்நூல் பதினைந்தாம் நூற்றாண்டு பதினைந்தாம் பாடல் நமக்கு பாட.